அவ்வளவுதான், சோலி முடிஞ்சு. இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு நம்ம இந்தியாவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. நேத்து நாள் முடிவுல நம்ம இந்தியா 119 ரன் வந்து எடுத்திருந்தோம். ஒரே ஒரு விக்கெட் தான் வந்து போயிருந்துச்சு. நேத்தே ஜெய்ஸ்வால் வந்து T20 மோட்ல பட்டைய கிளப்பினாரு. இன்னைக்கு வந்து அதே மாதிரி அதிரடியா விளையாண்டு நல்லா கடைசி வரைக்கும் நிப்பாருன்னு பார்த்தா மனுஷன் வந்து இன்னைக்கு 4வது பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அவர் போனதுக்கு அப்புறம் சுப்மன் கில்லும் நானும் அதிரடியா விளையாட ஆரம்பிப்பேன்ப்பா, நானும் என்னோட அதிரடியா காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சுப்மன் கில்லும் வந்து வேகமாவே வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் KL ராகுலும் ஸ்ரேயஸ் ஐயரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து கண்டினியூ ஆகும்னு நினைச்சோம். KL ராகுல்லாம் ஒரு பக்கம் நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. அப்பதான் ஸ்ரேயஸ் ஐயரை பொறுத்த வரைக்கும் நான் வந்து சிக்ஸ் அடிக்க போவேன் அப்படின்னு சொல்லிட்டு பவுண்டரி லைன்ல கேட்ச் கொடுத்து வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் KL rahul விளையாடுறத பார்த்து நம்ம என்ன நினைச்சோம்னா, பாவம் ஜெய்ஸ்வால்னாலதான் வந்து செஞ்சுரி அடிக்க முடியல, கை கெட்டினது வாய் கெட்டாம வந்து போயிருச்சு. நம்ம KL rahul 80 ரன்னுக்கு மேல வந்து எடுத்தாரு, எப்படியாவது செஞ்சுரி அடிக்காம இந்த இடத்த விட்டு காலி பண்ண மாட்டாருப்பாரு அப்படின்னு நம்ம நினைச்சோம். அப்படி இருக்கும்போது KL rahul துடுதுப்புன்னு வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா KS பரத்தும் ஜடேஜாவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது KS Bharat ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் அஸ்வின் வந்தாருங்க. பாவம் மனுஷன் அஸ்வினுக்கு வந்து பேட் லக்கோ என்னமோ, அஸ்வினுக்கும் ஜடேஜாவுக்கும் ஏற்பட்ட சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால ஓடும் போது அஸ்வின் வந்து ரன் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் நம்மளோட அக்சர் பட்டேலும் ஜடேஜாவும் கடைசி வரைக்கும் நின்னு நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்து 421 ரன் வந்து எடுத்திருக்காங்க. இதனால இன்னைக்கு நாள் முடிவுல நம்ம இந்தியா வந்து 175 ரன் லீடோட வந்து இன்னைக்கு நாளை வந்து முடிச்சிருக்கோங்க. இப்பவே தெரிஞ்சு போச்சு இந்த டெஸ்ட் மேட்ச் வந்து நம்ம கண்ட்ரோலுக்குள்ள வந்து வந்துருச்சு. ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம இங்கிலாந்து வந்து இந்தியாவை ஆல் அவுட் பண்ணி அப்புறம் அவங்க 200 ரன் எடுத்து அதுக்கப்புறம் வந்து லீட் எடுத்து இந்த மேட்சை அவங்களோட கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வரது அப்படின்றது ரொம்பவே கஷ்டமான வந்து காரியம். அதனால இந்த மேட்ச்ல நம்ம இந்தியா வந்து என்ன பண்ணோம்னா, நாளைக்கு வந்து எவ்வளவு ரன் ஃபாஸ்டா வந்து எடுக்க முடியுதோ அந்த அளவுக்கு வந்து எடுத்து ஆல் அவுட் ஆயிட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கிலாந்தை நம்ம வந்து பேட்டிங் பண்ண விடணுங்க. எவ்வளவு வேகமா வந்து சுருட்ட முடியுமோ வந்து சுருட்டிடுவோம். ஏன்னா இங்கிலாந்து வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லேயே வந்து வேகமாவே வந்து ஆல் அவுட் ஆயிட்டாங்க. ஆனா இந்திய cricket ரசிகர்கள் நினைக்கிறது என்னன்னா, நம்ம இந்தியன் பேட்ஸ்மேன்ஸ் வந்து இந்த அளவுக்கு வந்து கஷ்டப்பட்டு விளையாண்டாங்க, ஆனா இது வரைக்கும் ஒருத்தர் கூட செஞ்சுரி அடிக்கலையேப்பா. ஜெய்ஸ்வாலும் சரி KL ராகுலும் சரி செஞ்சுரி அடிக்கிற நிலைமைக்கு வந்து விட்டுட்டாங்க. அதனால நாளைக்கு ஜடேஜாவாவது வந்து செஞ்சுரி அடிக்கணும், அப்பதான் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் நாளைக்கு வந்து ஜடேஜா வந்து செஞ்சுரி அடிக்கிறாரா இல்ல வந்து யசஸ்வி ஜெய்ஸ்வால் KL ராகுல் மாதிரி செஞ்சுரி அடிக்கிற நேரத்துல வந்து அவுட் ஆறாரா என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஆனா உண்மையிலே இங்கிலாந்தை நினைச்சாதாங்க கொஞ்சம் பாவமா இருக்கு. ஏன்னா இங்கிலாந்து என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, நம்ம 246 ரன்னு கால் அவுட் ஆயிட்டோம், அதே மாதிரி இந்தியாவை வேகமா ஆல் அவுட் பண்ணிட்டு இந்த பிச்சை குறை சொல்லிட்டு போயிடலாம், இந்த பிச்சு சரியில்லை, பவுலிங்க்கு சாதகமா வந்து இருக்கு பாருங்க, அவங்களாலையும் பேட்டிங் பண்ண முடியல எங்கனாலையும் பேட்டிங் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சப்பக்கட்டு கட்டிடலாம்னு நினைச்சாங்க.
ஆனா நம்ம இந்திய பேட்ஸ்மேன்ஸ் வந்து அதிரடினா அதிரடி, பயங்கர அதிரடி வந்து காட்டிட்டாங்க. வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. உண்மையிலே கேஎஸ் பரத்தை பொறுத்த வரைக்கும் அவர் மட்டும்தான் வந்து பிச்சுனால வந்து அவுட் ஆனாரு. மற்ற பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே அதிரடியா விளையாட போய் தான் வந்து அவுட் ஆனாங்க. இதுல இருந்து நம்மளோட பேட்ஸ்மேன்ஸ் வந்து எந்த அளவுக்கு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்பவே நமக்கு வந்து தெரியுது. இதுக்கப்புறம் இங்கிலாந்து வந்து என்ன நொண்டி சாக்க வந்து சொல்ல போறாங்க அப்படின்னு வந்து தெரியல, பொறுத்து வந்து பார்க்கலாம். நாளைக்கு மேட்ச்ல வந்து என்ன நடக்குது, நம்ம இந்தியா வந்து இன்னும் அதிரடியா விளையாடுறாங்களா, எவ்வளவு ஸ்கோரை வந்து கடைசியில வந்து எடுக்கிறாங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டெஸ்ட் மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம இந்தியாவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.